Good morning, students. 7th standard social science term 3ல from geography unit 3 பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். The lesson name is Natural Hazards, Understanding of Disaster Management in Practice. அதாவது நேச்சுரல் ஹசார்ட்ஸ்னா இயற்கை இடர்கள் மற்றும் பேரிடர் மேலாண்மையின் நடவடிக்கைகளை பற்றி ஒரு புரிதல். இதில் இருக்க கொஸ்டின் ஆன்சரனுடைய எக்ஸ்பிளனேஷனை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். First question, define hazard. அதாவது இடர்பாடுகள் என்றால் என்ன, இடர்கள்னா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா, generally a hazard is a dangerous phenomenon, substance, human activity or condition that may cause loss of life, injury, health impacts, property damage, loss of livelihoods, services, social and economic disruption or environmental damage. என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது ஹசார்ட்னா இந்த இடர்கள்ன்றது மிகப்பெரிய ஆபத்தை தரக்கூடிய ஒரு நிகழ்வு. இதில் என்னெல்லாம் ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆபத்துனால என்னன்னா லாஸ் ஆஃப் லைஃப்னா நம்மளுடைய உயிரே போயிடும் சில நேரம். சில நேரத்தில் இன்ஜூரி, நமக்கு உடல்ல காயங்கள் வந்துடும், ஹெவியாக வந்துடும். ஹெல்த் இம்பேக்ட்ஸ், ஹெல்த் இஷ்யூஸ், அதனால கை போடுறது, கால் போடுறது, இன்னும் வேற ஏதாவது பிரச்சனைகள் இதெல்லாம் வரும். ப்ராப்பர்ட்டி டேமேஜ், அதாவது நம்மளுடைய ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா இங்கே கீழே இருக்கிற பாருங்க காரு, இந்த சைடு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ட்ரெயின், அந்த ப்ராப்பர்ட்டிக்கு மிகப்பெரிய டேமேஜ், சேதத்தை கொடுத்துரும், பொருள் சேதத்தையும் கொடுத்துரும். லாஸ் ஆஃப் லவ்லிஹுட், நம்மளுடைய வாழ்க்கையே போயிடும் அப்படிங்கிறாங்க. Services, social and economic disruption, அதாவது சமுதாய பொருளாதாரத்தில் மிகப்பெரிய தாக்கங்களை கொடுக்கும். ஆர் என்விரான்மெண்டல் டேமேஜ்னா சுற்றுப்புற சூழலுக்கும் மிகப்பெரிய பாதிப்பை தரும். ஸோ இதுதான் ஹசார்ட். ஹசார்டுன்றது ஒரு நிகழ்வு, இது ஒரு ஆபத்தை தரக்கூடிய ஒரு நிகழ்வுன்றாங்க. அது சில நேரம் மனிதனாலும் வரும், சில நேரம் நேச்சுரலால வரும். இப்போ மேலே இருக்க பிக்சர் பார்த்தீங்கன்னா இது வந்து நேச்சுரல் ஹசார்ட்ஸ். கீழே இருக்க பிக்சர் பார்த்தீங்கன்னா மேன் மேட் ஹசார்ட்ஸ், மனிதன் சில நேரங்களில் தவறு செய்வதால் ஏற்படக்கூடிய ஹசார்ட். ஸோ இதில் ஹசார்டுனா என்ன, அதில் டூ டைப்ஸ் இருக்கு, நேச்சுரல் ஹசார்ட், இன்னொன்று மேன்மேட் ஹசார்ட். செகண்ட் பார்த்தீங்கன்னா what is disaster, பேரிடர்னா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. An event, disaster is an event which causes enormous damage to property and life. இதுனா பெரிய அளவில் ஏற்படுகிறது. ஹசார்ட்ஸ்னா கொஞ்சம் சின்ன அளவு, டிசாஸ்டர்னா பெரிய அளவு, எல்லா ஊருக்கும் எல்லா மக்களுக்கும் நிறைய மக்களுக்கு ஒரு பெரிய ஆபத்தை தரக்கூடியது அப்படின்றாங்க. இதில் முக்கியமான ஆன்சர் பார்த்தீங்கன்னா இந்த போல்டு லெட்டர்ஸில் இருக்கிறத எழுதுனாலே உங்களுக்கு 2 மார்க்ஸ் கிடைச்சிடும். இருந்தாலும் அதனுடைய இம்பேக்டை வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம டிசாஸ்டரில் பார்த்தது தான். Disaster impacts may include loss of life, ஹசார்டில் பார்த்தது, இன்ஜூரி காயங்கள், disease and other negative effects on human physical, mental and social well-being, together with damage to property, destruction of assets, loss of services and social economic disruption and environmental degradation. நம்ம ஹசார்ட்ஸில் என்னெல்லாம் பார்த்தோமோ அதெல்லாமே இதுலேயும் வரும், மிகப்பெரிய அளவில் வரும். புரியுதா? லாஸ் ஆஃப் லைஃப் வரும், இன்ஜூரி வரும், அதுக்கப்புறம் வந்து என்விரான்மெண்டல் டீக்ரடேஷன் வரும், சுற்றுப்புற தாக்கங்கள், இதெல்லாம் பாதிப்பும் பெரிய அளவில் வர்றதுக்கு பேர் டிசாஸ்டர். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா what are the 6 concepts of disaster management cycle? அதாவது பேரிடர் மேலாண்மை சுழற்சியினுடைய 6 முக்கியமான நோக்கங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் 3 சொல்கிறாங்க. இந்த ஃபர்ஸ்ட் 3 வந்து பிஃபோர் டிசாஸ்டர், டிசாஸ்டருக்கு முன்னாடி நம்ம ஃபாலோ பண்ணக்கூடியது. நெக்ஸ்ட் 3 வந்து after disaster we have to follow. நம்ம டிசாஸ்டர் வந்ததுக்கப்புறம் என்ன பின்பற்றணும் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ப்ரிவென்ஷன், மிட்டிகேஷன், ப்ரிப்பேர்னஸ். ப்ரிவென்ஷன்னா பாதுகாப்பு. நம்ம வானிலை அறிக்கை கேட்ட உடனே நம்ம என்ன பண்ணணும்? ப்ரிவென்ஷனாக பாதுகாப்பாக இருக்கணும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஒரு சைக்ளோன் வருது இல்லை சுனாமி வருதுன்னா வானிலை அறிக்கை கேட்ட உடனே அந்த மீனவர்கள்லாம், கடலோரத்தில் இருக்கக்கூடிய அந்த மீனவர்கள்லாம் பாதுகாப்பான இடத்துக்கு போயிடுறது. மிட்டிகேஷன் இடம்பெயர்தல். ப்ரிவென்ஷன்னா அவங்களுடைய திங்ஸ், அது போட்டாக இருக்கலாம், வேறு ஏதாவது திங்ஸாக இருக்கலாம், அதெல்லாம் எப்படி டைட்டாக கட்டி வச்சுட்டு ப்ராப்பர்ட்டிலாம் போகணும் அப்படின்னு முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். மிட்டிகேஷன்னா அந்த இடத்த விட்டு அவங்க இடம் பெயரணும். ப்ரிப்பேர்னஸ்னால் தயாராக இருக்கணும். அடுத்தது பாருங்க, after the disaster, disaster once வந்துடுச்சு, அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா ரெஸ்பான்ஸ். புரியுதா? எங்கெல்லாம் பாதிப்படைஞ்சிருக்கோ அந்த இடத்தெல்லாம் நம்ம கண்டுபிடிக்கணும். ரெக்கவரி, பாதிப்புல மாட்டிகிட்டு இருக்கிறவங்கள அங்கேருந்து என்ன பண்ணணும்? விடுவிக்கணும். ரெக்கவரின்னு கீழே பாருங்க எப்படி ரெக்கவர் பண்றாங்க இல்லையா இவங்க, இது வந்து ரெக்கவரி. ரீஹாபிலிட்டேஷன்னா மறுபடியும் அவங்களுக்கு மறுவாழ்வு கொடுக்கறது, பழைய நிலைக்கு அவங்கள கொண்டு வர்றது. ஸோ இந்த 6 வந்து ரொம்ப முக்கியமானது. ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா prevention, mitigation, preparedness, response, recovery, rehabilitation. இந்த 6உம் நீங்கள் எழுதணும்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, name any two agency which involves in warning system in Tamil Nadu. தமிழ்நாட்டில் எச்சரிக்கை பண்ணக்கூடிய அமைப்புகள் ரெண்டு நிறுவனத்தை பற்றி பேர் சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா Tamil Nadu State Disaster Management Authority. இது எங்கே இருக்குன்னா சென்னையில் இருக்கு. அதனுடைய ஷார்ட் ஃபார்ம் தான் இங்கே கொடுத்துருக்காங்க, TNSDMA. ஓகேவா? செகண்ட் பாருங்க, Tamil Nadu State Disaster Response Force. இது எங்க இருக்குன்னா இதுவும் சென்னையில் இருக்கு. ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் இந்த ஃபோர்ஸ் வந்து இருக்கும், டிசாஸ்டர் ரெஸ்பான்ஸ் ஃபோர்ஸ் வந்து இருக்கும். இவங்க பார்த்தீங்கன்னா இந்த ஃபயர் சர்வீஸில் ஒர்க் பண்ணுறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் இந்த மாதிரியான வேலைகளில் ஈடுபடுவாங்க. ஸோ செகண்ட் நிறுவனம், செகண்ட் ஏஜென்சி எதுனா Tamil Nadu State Disaster Response Force. Next question, write about any three effects of flood. Flood வந்துருச்சுன்னா அதனுடைய தாக்கங்கள், அதனுடைய விளைவுகள் ஒரு மூணை பற்றி கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா loss of life and property. நம்மளுக்கு உயிரே போயிடும். அந்த பிக்சரை பார்த்தீங்கன்னா கஷ்டமாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டி, நம்மளுடைய ப்ராப்பர்ட்டிக்கும் என்னது இழப்பு தான், பயங்கரமான இழப்பு. வெள்ளம் வந்துருச்சுன்னா வீட்டுக்குள்ளாரெல்லாம் தண்ணி வந்து முக்கியமான பொருள்கள்லாம் எல்லாமே என்ன ஆகும், டேமேஜ் ஆகிடும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேஸ்மெண்ட் ஆஃப் பீப்புள். மக்கள் அடிச்சிட்டு போனால் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல போய் டெட் பாடியை விடுவாங்க. சில நேரம் அங்கேருந்து மக்கள் இடம்பெயர்ந்து ஃப்ளட்டுனால இடம்பெயர்ந்து போவாங்க. அதுக்கான பிக்சர் தான் இது. சில நேரம் பாருங்க ஸ்ப்ரெட் டிஸ்பிளேஸ்மெண்ட் ஆஃப் பீப்புள், அதுக்கப்புறம் spread of contagious diseases such as cholera and malaria. Cholera, malaria இந்த மாதிரி இறந்ததுனால நிறைய வைரஸ்கள், கிருமிகள்லாம் பரவி நிறைய தண்ணியெல்லாம் வந்து கிருமி தொற்று நோய்கள்லாம் உருவாக்கி நிறைய காலரா, மலேரியாலாம் அதனால நிறைய பேர் வந்து இறக்குறாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 3 எஃபெக்ட்ஸ் ஆஃப் ஃப்ளட், ஃப்ளட்டு வர்றதுக்கான 3 தாக்கங்கள், விளைவுகள் அப்படின்னு வந்ததுக்கப்புறமான விளைவுகள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா give any 4 rail safety tips. Rail safety டிப்ஸை பற்றி எழுத சொல்கிறாங்க. ஸ்டே அலர்ட், நம்ம எப்படி இருக்கணும், ஜாக்கிரதையாக இருக்கணும் அந்த இடத்துல. Trains can come from either directions at any time. அதாவது எந்த நேரத்தில் வேணாலும் எந்த டைரக்ஷன்ல இருந்து வந்து வேணாலும் வரும், அதனால அலர்ட்டாக இருக்கணும். Next, never sit on the edge of the station platform. இந்த கேர்ள் பாருங்க பக்கத்தில் உட்காந்துருக்கா. இந்த மாதிரியெல்லாம் நம்ம என்ன பண்ணக்கூடாது, உட்காரக்கூடாது. அதனுடைய ஓரங்கள்ல உட்காரக்கூடாது, காலு தொங்கு போட்டு உட்காரக்கூடாது. So never sit on the edge of the station platform. Next பார்த்தீங்கன்னா cross the tracks safely. சேஃபாக ட்ராக்கை வந்து கிராஸ் பண்ணணும். இவர் பாருங்க பயங்கரமான ஒரு பயத்தை உண்டு பண்றாரு. இந்த மாதிரிலாம் நம்ம என்ன பண்ணக்கூடாது, செய்யக்கூடாதுன்றதுக்கான பிக்சர் தான் இது.
ஸோ என்னெல்லாம் ஃபாலோ பண்ணணும்னா, stay alert. Trains can come from either directions at any time. எந்த நேரத்தில் எந்த திசையில் வேணாலும் வரலாம். Never sit on the edge of the station platform. Cross the tracks safely. Next question, name any four different industry which goes under the industrial disaster frequency. அதாவது ஒரு நாலு இண்டஸ்ட்ரியினுடைய பேர் கேட்குறாங்க. அடிக்கடி பேரிடர் வரக்கூடிய, பேராபத்து வரக்கூடிய இண்டஸ்ட்ரீஸ்லாம் எது அப்படின்றாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எனர்ஜி இண்டஸ்ட்ரி. எனர்ஜி இண்டஸ்ட்ரியில் ஏதாவது மின்னல் தாக்கினாலோ, இடி வேறு ஏதாவது வந்தாலோ அதுலேயும் வந்து என்ன ஆகும்? ஒரு டிசாஸ்டர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நியூக்ளியர் அண்டு கெமிக்கல் இண்டஸ்ட்ரி. இது மிகப்பெரிய இண்டஸ்ட்ரிங்க. போபாலில் நடந்துச்சு. போபாலில் கேஸ் லீக்கேஜ் ஆனதால் நிறைய பேருக்கு கண்ணு போயிடுச்சு, கேன்சர் நோய், நிறைய பேர் இறந்துட்டாங்க. ஸோ இது மிகப்பெரிய ஆபத்தான ஒரு விஷயம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அடுத்து கிராக்கர்ஸ் இண்டஸ்ட்ரி. அடிக்கடி இந்த இண்டஸ்ட்ரி, இந்த ஃபேக்டரியில் வந்து ஒரு ஆபத்து வரக்கூடிய ஒரு இடம் அப்படின்றாங்க. ஸோ இதன் மூலமாகவும் என்ன ஆகுது? கிராக்கர்ஸ் இண்டஸ்ட்ரி இதன் மூலமாகவும் டிசாஸ்டர் ஃப்ரீக்வெண்ட்லி அப்படின்றத சொல்கிறாங்க. Thank you students. Next வீடியோவை நெக்ஸ்ட் பார்ட்டில் பார்க்கலாம்.